தண்டவாளத்தில் மடை அமைக்கும் பணியால் நாகர்கோவில் வந்த எக்ஸ்பிரஸ் ரெயில்கள் நடுவழியில் நிறுத்தம். 3 மணி நேரத்திற்கு மேல் பயணிகள் பரிதவிப்பு.
2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் வரைக்கும் லேட் ஆகிடுச்சு. வள்ளியூர்லேயே கொஞ்சம் நேரம் போட்டாங்க, ஒரு ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் ஆரல்வாய்மொழியில் ஒரு 1.5 மணி நேரம் போட்டாங்க.
4 மணி நேரம் லேட்டு. 8 மணிக்கு தான் வந்தோம். இருக்கிற எல்லாமே ரொம்ப கஷ்டத்தோடு வந்திருக்கோம் நாங்கள். முடியல, இப்படி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள், இவ்வளோ லேட்டாக ஆகும்ன்ட்டு.
4:40க்கு ரீச் ஆக வேண்டிய ட்ரெயின் டிலே ஆயிடுச்சு. எந்த இன்ஃபர்மேஷனும் தரல.
நாங்கள் பெரியகுளத்துலேருந்து கன்னியாகுமரிக்கு வந்து பார்க்க, சூரியன் உதிக்கிறத பார்க்க வந்தோம். 4 மணி நேரம் ட்ரெயின் லேட் ஆயிடுச்சு.
நாகர்கோவில் திருவனந்தபுரம் இடையே இரட்டை ரயில் பாதை பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக தண்டவாளம் அருகே உள்ள குளங்களிலிருந்து மற்றொரு புறத்திற்கு விவசாயத்திற்கு தண்ணீர் செல்லும் வகையில் மடைகள் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்நிலையில் ஊட்டுவாழ்மடம் ரயில்வே கேட் அருகே ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு தண்ணீர் செல்ல மடை அமைக்கும் பணி நேற்று இரவு 11 மணி தொடங்கி அதிகாலை 5 மணிக்குள் பணியை முடிக்க திட்டமிடப்பட்டது. ராட்சத கிரேன்கள் மூலமாக தண்டவாளங்கள் மாற்றப்பட்டு மடைகள் அமைக்கும் பணி விடிய விடிய நடந்தது. இந்நிலையில் காலை 5 மணிக்கு முடிய வேண்டிய பணி 2 மணி நேரம் தாமதமானதால் நாகர்கோவிலுக்கு வெளியூர்களிலிருந்து வந்த ரயில்கள் நடுவழியில் நிறுத்தப்பட்டன. முக்கியமாக Kovai express, Kanyakumari express, Bangalore express ரயில்கள் மற்றும் நாகர்கோவிலில் இருந்து திருவனந்தபுரத்திற்கு 6:30 மணிக்கு புறப்பட்டு செல்ல வேண்டிய பயணிகள் ரயில் 8 மணிக்கு புறப்பட்டு சென்றது. இதேபோல் நாகர்கோவிலிருந்து கொல்லம் செல்லும் பயணிகள் ரயிலும் 1 மணி நேரம் தாமதமாக புறப்பட்டது. இதனால் பயணிகள் பரிதவிப்பிற்கு ஆளானார்கள்.